நிலைக் கண்ணாடியில் உன்னை பார்த்தேன். இதன் ஆசிரியர் வித்யா சுப்ரமணியம். ஈஸ்வரன் சார், உங்களை பார்க்க உங்க பொண்ணு வந்திருக்காளாம். கனகசபை குரல் கொடுக்க ஹிந்துவில் ஆழ்ந்திருந்த ஈஸ்வரன் பேப்பரை மடித்து வைத்துவிட்டு எழுந்தார். கைத்தடியை ஊன்றியபடி ரிசப்ஷனுக்கு நடந்து வந்தார். அவர் வருவதைக் கண்ட ஊர்மிளா பரபரப்பாக எழுந்து கைத்தாங்கலாய் அவரை அழைத்து வந்து சோஃபாவில் அமர வைத்தாள். எப்படிப்பா இருக்கீங்க? இங்க ஒன்றும் குறையில்லையே, நல்லா தானே கவனிச்சுக்கிறாங்க? ஒரு குறையும் இல்லை, அவர் சிரித்தார். நீ எப்படி இருக்க? மாப்பிள்ள சௌக்கியம்தானே? குழந்தை வினயா எப்படி இருக்கா? எல்லோரும் நல்லா இருக்கோம். அவர் ஒரு பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸுக்காக ஜெர்மனி போயிருக்கார். அடுத்த வாரம் வருவார். அவர் வந்ததும் நான் காலில் சக்கரம் கட்டிக்கணும். ஜெய்ப்பூரில் ஒரு டான்ஸ் ஷூட்டிங், அது முடிஞ்சதும் மலையாள படத்துக்கு கொரியோகிராஃப் பண்ண ஆலப்புழக்கு போகணும். நாடோடி மாதிரி போகிற இடத்துக்கெல்லாம் ஒரு வயசு குழந்தைய இடுப்புல கட்டி சுமந்துக்கிட்டு போறேன். என் வேலையெல்லாம் முடிஞ்சு நான் வரும்போது அவர் பாரிஸோ ஜப்பானோ போயிருப்பார். மொத்தத்தில் நாங்கள் வீட்டில் சேர்ந்திருக்கிறதே அபூர்வமாக ஆயிடுச்சுப்பா. ஆனால் எனக்கு இதெல்லாம் பழகி போச்சு. சின்ன வயசுலேருந்து தனியாக தானே இருந்திருக்கேன். ஊர்மிளா சிரித்தாள். அவருக்கு சங்கடமாக இருந்தது. பேங்க் உத்தியோகம், தேசம் முழுவதும் சுற்றி கொண்டே இருக்க வேண்டியிருந்ததால் ஊர்மிளாவை எல்கேஜிலிருந்தே போர்டிங் பள்ளியில் போட்டிருந்தார். கல்லூரி முடிகிற வரையில் அவள் ஒரு விருந்தாளி மாதிரிதான் வீட்டுக்கு எப்போதாவது வந்து போவது வழக்கம். இதில் ஹார்லிக்ஸு, பழங்கள், உங்கள் மாத்திரைகள் எல்லாம் இருக்குப்பா. நான் மறுபடியும் வர 2 மாதம் ஆகும். உங்களுக்கு இங்கே ஒன்றும் குறையில்லையே? ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நான் உடனே காமேஸ்வரன் சார்கிட்ட பேசுகிறேன் என்றாள் ஊர்மிளா. அதெல்லாம் ஒரு குறையும் இல்லைம்மா. வேற பணம் ஏதாவது வேணுமாப்பா? வேணாம்மா, நீ போன தரம் தந்துட்டு போன பணமே அப்படியே இருக்கு. இங்கே எனக்கென்ன தனிப்பட்ட செலவு இருக்கு? அப்போ நான் புறப்பட்டுட்டுமாப்பா? வர புதன்கிழமை நான் ஜெய்ப்பூர் போயிட்டு நேராக அங்கேருந்து கேரளா போயிடுவேன். ஏதாவது வேணும்னா புதன்கிழமைக்குள்ள ஃபோன் பண்ணுங்க. ஈஸ்வரன் வாசல் வரை வந்து காரில் ஏறி சென்ற பெண்ணுக்கு கையசைத்து வழி அனுப்பினார். பொண்ணா மருமகளா? பின்னால் யாரோ கேட்டார்கள். பொண்ணு. இல்லை, சாதாரணமாக மருமக தான் மாமனார் மாமியாரே முதியோர் இல்லத்துக்கு அனுப்பி வைப்பான்னு கேள்வி. உங்கள் விஷயம் வித்தியாசமாக இருக்கு. பிள்ளை இல்லையா உங்களுக்கு? ஒரே ஒரு பொண்ணு தான். ஒருவேளை மருமகனுக்கு உங்களை வீட்டில் வச்சுக்க விருப்பம் இல்லையோ? சேச்சே, தங்கமானவர் அவர். அப்புறம் ஏன் சார் உங்களை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க?
என்ன கவனிச்சிக்க அவங்களுக்கு நேரம் இல்லை சார். அதான் உண்மை. ரெண்டு பேருமே தங்க தொழிலில் பிஸியாக இருக்கிறவங்க. கொஞ்ச நாள் அவங்களோட தான் இருந்தேன். எனக்காக வீட்டில் ஒரு சமையல்காரனும் வேலைக்காரனும் கூட போட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க ஒரு நாள் பீரோவை உடைக்கிறத நான் பார்த்துட்டு தடுக்க போனேன். என்னை அடித்து கீழே தள்ளிட்டு 30 சவரன் நகையோடு ஓடிட்டாங்க. என்னால் நகையும் காப்பாற்ற முடியல, என்னையும் காப்பாற்றிக்க முடியல. அப்புறம்தான் வேலைக்கு ஆளே வேண்டாம்னு முடிவு செய்தாங்க. அதே நேரம் அவங்க இல்லாத நேரத்தில் எனக்கு ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னு இந்த மாதிரி முதியோர் இல்லத்தில் தான் வசதி பாதுகாப்பானதுன்னு முடிவு செஞ்சு என்னை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு அவங்க நிம்மதியாக தங்கள் வேலையை கவனிக்கிறாங்க. ஈஸ்வரன் அவருக்கு பதில் சொல்லிவிட்டு தன் கட்டிலுக்கு வந்தார். இந்த விடுதி நிறைய ஆட்கள் இருந்தாலும் தோப்பில் தனி மரம் மாதிரி ஏதோ ஒரு தனிமையும் வெறுமையும் அவரை தின்றது. நிஜம்தான், இந்த தனிமைதான் அவருக்கு தண்டனையா? அன்றைக்கே அவர் தன் காலில் சக்கரம் கட்டி கொண்டிருந்தார். தன் உத்தியோகம், பதவி உயர்வு என்று தன் லட்சியங்களுக்காக ஒரே குழந்தையை ஹாஸ்டலில் விட்டுவிட்டு ஊர் ஊராய் உத்தியோகத்தின் பின்னால் ஓடினார். இன்று ஆய்ந்து ஓய்ந்து அவர் நிற்கும்போது அவள் ஓட ஆரம்பித்திருக்கிறார். அவரை கவனித்து கொள்ள அவளுக்கு நேரமில்லை. குழந்தைக்கு படிப்பும் பாதுகாப்பும் பணமும் போதும் என்று அவர் நினைத்தது போலவே இன்று அவள் நினைக்கிறாள். அப்பா பாதுகாப்பாக இருக்கட்டும் என்று இந்த இல்லத்தில் விட்டு நல்லபடியாகவே பார்த்து கொள்கிறார்கள். முடிந்த போதெல்லாம் வந்து செல்கிறாள். இது போதாதா? அவர் பெருமூச்சு விட்டார். இரவு முழுக்க அவர் தூங்கவில்லை. பேத்தியின் பிஞ்சு முகத்தில் முத்தமிட மனசு துடித்தது. பெண்ணின் மழலை பருவத்தை தான் அனுபவிக்க முடியவில்லை. அந்த குறை பேத்தியால் நீங்காதா என்று ஆசைப்பட்ட மனதுக்கு ஏமாற்றம்தான் கிடைக்கிறது. இது தண்டனையா அல்லது தலையெழுத்தா புரியவில்லை. புதன்கிழமை கிளம்புவதற்கு முன்னால் ஊர்மிளா மீண்டும் வந்தாள். ஈவினிங் ஃப்ளைட்டில் போறேன்பா. வினயா குட்டி தான் லேசா ஜுரம், எப்படி தான் பாதுகாக்க போறேனோ. குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா ஏமா அதை அலக்கழிக்கிற? இந்த படம் இல்லாட்டி இன்னொன்று. அது இல்லைப்பா, இந்த படத்தில் டான்ஸுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு. மியூசிக்கல் ஃபிலிம் இது மட்டும் நல்லா வந்துடுச்சுன்னா அடுத்த வருஷம் நிச்சயமாக எனக்கு தான் நேஷ்னல் அவார்டு கிடைக்கும், பெஸ்ட்டு கொரியோகிராஃபர்னு. அதான்ப்பா என்னுடைய லட்சியமே.
அவள் கண்களில் வெறி தெரிந்தது. 30 வருடத்துக்கு முன்னால் அவர் கண்களில் இருந்த அதே வெறி. தாங்க முடியவில்லை அவருக்கு. ஊர்மிளா, என்னப்பா? என்ன கஷ்டம் வந்தாலும் குழந்தைய மட்டும் ஹாஸ்டல்ல போட்டுறாதம்மா. அவர் குரல் நடுங்கியது. ஒரு வினாடி திகைத்து நின்றவள் எதுவும் பேசாது காரில் ஏறினாள். தான் சொன்னது அவளுக்கு புரிந்திருக்குமா என்ற கவலையோடு அவர் உள்ளே வந்தார். முற்றும்.